ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பரான ரெசிபி என்னென்னா அச்சு முறுக்கு. இது eighties nineties கிட்ஸோட ஸ்நாக்கு அப்படி தானே? இதை வந்து யாராலையும் மறக்கவும் முடியாது. இப்போவும் கடைகளில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றோம். இதை வந்து வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்களா எப்படி நல்லா காஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா பச்சரிசி வந்து காயணும், அப்போ தான் அச்சு முறுக்கு வந்து சூப்பராக வரும். இனி இதை மிக்சி ஜாரில் நம்ம பொடிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சு நம்ம வந்து எடுத்துடலாம். இனி இந்த ஒரு கப் பச்சரிசிக்கு நான் அரை கப் சீனி எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு கப்புக்கு அரை கப் சீனி தான் கரெக்டாக இருக்கும். இந்த சீனியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு முட்டை கூட இதில் வந்து சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து இந்த பச்சரிசி மாவு கூட நம்ம அதை சேர்க்குறோம். இப்போது அச்சு முறுக்குக்கு தேவையான முட்டையும் சீனியும் மாவும் பச்சரிசி மாவும் நம்ம சேர்த்தாச்சு. இனி நம்ம அரை கப்பு கட்டியான தேங்காய் பால் இதில் சேர்க்குறோம். இப்போ தேங்காய் பால் சேர்க்கும்போது இந்த அச்சு முறுக்குடைய சுவை வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தேங்காய் பால் இதில் சேர்க்குறோம். இப்போது நான் அந்த தேங்காய் பாலும் சேர்த்த பிறகு இதை வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நான் ஒரு கால் டீஸ்பூன் எள்ளு வந்து சேர்க்குறேன். கருப்பு எள் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி எள்ளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது அச்சு முறுக்குக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் மைதா மாவு. இப்போ இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அது சைடில் இருக்கட்டும். இனி ஒரு கடாய் சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி நம்ம அந்த அச்சு முறுக்கு கரண்டியை கொஞ்ச நேரம் எண்ணெயில் வச்சுட்டு மாவில் முக்கால் பாகம் அந்த கரண்டி முங்கிறது மாதிரி முக்கி எடுத்துட்டு நம்ம இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதாக. இந்த மாதிரி எண்ணெயில் வந்து அந்த கரண்டியை லைட்டாக ஆட்டி விடும்போது அந்த மாவு இளகி நமக்கு அந்த எண்ணெயில் விழும்.
இனி இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். அந்த கரண்டியை எண்ணெயிலேயே வந்து வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், கிறிஸ்பியான அச்சு முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான ரெசிபி இது. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். பொடிச்சு காட்டுறேன்,
வட போச்சே.
எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், வீட்டிலையே ஈஸியாக நம்ம அச்சு முறுக்கு செய்யலாம். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் செய்து வச்சுட்டு அடைச்சி வச்சுருங்க. எப்போ தேவையோ அப்போ எடுத்து சாப்பிட்டுக்கிடலாம். இந்த சிம்பிளான ரெசிபி கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.